ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரியே கோலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குலதெய்வம் என்றால் என்ன? ஒரு நண்பர் கேட்டார், என்ன குலதெய்வம் குலதெய்வம் கேட்குறீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டார். குலதெய்வம் அப்படின்னா என்னன்னா, இதோ பாருங்க, இது வந்து எங்கள் ஊரில் நாங்கள் கும்பிட்ற அம்மச்சாரம்மன் குலதெய்வம். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டுருக்கோம். இதை வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன், நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பார்த்துருக்கேன் இந்த கோவிலை. வந்து பையன் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா தான் பொங்கல் வைப்பாங்க. எங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்தார், பண்டேரின்னு சொல்லிட்டு. அவர் தான் இந்த சாமிக்கெல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ சாமி நிறைய பாட்டெல்லாம் பாடுவார். பாடி சாமிக்கு பூஜை பண்ணி கற்பூரம் ஏற்றுவாங்க. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நான் பொங்கல் வைப்போம் குலதெய்வம். எனக்கு முன்னே எங்கள் அம்மா தான் பொங்கல் வைப்பாங்க. இப்போ நானும் எங்கள் மனைவி எங்கள் பசங்க எல்லாம் வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோம். அதுக்கு முன்னே வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா நாங்கள் வந்து பொங்கல் வச்சுருந்தோம். எங்கள் அண்ணன் நாங்கள்லாம் எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் வருவாங்க. எங்கள் அம்மாவுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயாலாம் வந்து இங்கே பொங்கல் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி அவங்க எங்கள் ஆயாவோட மாமனார் மாமியார் அவங்களாம் வந்து பொங்கல் வச்சுருப்பாங்க. இது பேர் தாங்க குலதெய்வம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னா ஒரு 4 5 தலைமுறை 10 தலைமுறை 100 தலைமுறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இது 5-6 தலைமுறை தாண்டி நிற்கிற ஒரு கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா கோனேரிக்கு அவங்க முன்னாடி இருந்த அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாரோ வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து திருப்பதி போக முடியாது, வெளியூர் கோயிலுக்கு போக முடியாது, என்ன பண்ணுவாங்க, பக்கத்துலேயே ஒரு இதுமாதிரி ஒரு கல் வச்சு செங்கல் வச்சு கூட சாமி கும்பிடுவாங்க ஒரு சிலர். இவங்க கரிங்கல்லில் வச்சு 3 5 வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. இது வந்து ஏற்கனவே செங்கல்ல தான் வச்சு கும்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கரிங்கல்ல மாற்றி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க அவங்க. அதான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் யாராவது சின்ன வயசில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேரை வச்சு அங்கம்மா மங்கம்மா ராமசாமி அதுமாரி ஐயப்பன் இது மாதிரி சாமி ஐயனாரப்பன் இது மாதிரிலாம் பேர் வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு வருவாங்க. இது வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வர பசங்க சந்ததியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக வழி வழியாக வந்து அந்த சாமி கும்பிட்டுக்கிட்டே வருவாங்க. இது தாங்க குலதெய்வம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சாமி வந்து போனால் என்னங்க ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த இடத்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துக்கு எங்கள் அம்மா வந்திருக்காங்க, எங்கள் பாட்டி வந்திருக்காங்க, அவங்க மாமியார், அவங்க முப்பாட்டன் முப்பாட்டி, இவங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு அவங்க பங்க அவங்க கூட பிறந்தவங்க, அக்கம் பக்கம் தங்காளிங்க தான், அவங்க கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் இந்த இடத்துல இந்த மண்ணில் வந்து காலை வச்சுட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க. அவங்க மூச்சு காற்று இந்த இடத்துல உலாவிட்டு இருக்கும். இதுக்கு பேர் தாங்க குலதெய்வம். நம்ம இந்த இடத்துல வந்து போகணும்னா நம்ம மூதியோர்கள் பட்ட காலடி மண் நம்ம காலில் பட்டாதான் அந்த அவங்க நமக்கு உறுதுணையாக இருப்பாங்களே அப்படின்றதுக்காக தான் அந்த மூதியோர்கள் வந்து வழிபட்ட அந்த தெய்வம் அவங்களுக்கு வந்து போன அவங்க வந்து சாமியாக நினச்சி கும்பிட்டாங்க இல்லையா. அவங்க யாரும் அவங்க வச்சு பெருமாள் நினச்சி வச்சு இந்த இடத்துல கல் வச்சு பேர் வச்சாங்களா அமைச்சாரம் பண்ணு, இல்லை அமைச்சார்னு அவங்க வீட்டில் யாராவது குழந்தை பிறந்து வச்சு அவங்க முன்னோர்கள் அவங்க அப்பா அம்மா பேரை வச்சு சாமி வச்சு பேர் வச்சாங்களான்னு தெரியாது.
அம்மச்சாரப்பன் பேர் வச்சு, அம்மச்சாரம்மன் பேர் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே இத்தனை பேர் வந்து போயிருப்பாங்க. இத்தனை இது தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக வருது. இது வந்து இந்த பர்டிகுலர் குலம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து குலதெய்வம். இந்த மாதிரி உங்கள் ஊரில் உங்கள் அப்பா, அவங்க பாட்டன், அவங்க ஊரில் எங்கே சாமி கும்பிட்றாங்க பார்த்து அங்கே போய் தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல நீங்கள் இது மாதிரி ஆடி மாதம் பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு இந்த பொங்கல் வைங்க, சரிங்களா? இது எங்கள் ஊரில் இருக்கிற குலதெய்வம் அம்மச்சாரம். இது வந்து நாங்கள் கோயில் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். போய் பேஸ்மெண்ட் வரைக்கும் போட்டிருக்கோம், நின்றுட்டுருக்கு. ஃப்யூச்சரில் அது கோயில் வந்து கட்டுவோம். இது வந்து வாயடி வாழியாக அது அப்படியே இருந்துகிட்ருக்கு. இதுதான் வந்து எங்கள் ஊர் குலதெய்வம் இருக்குது. சுற்றி மரங்களாக காடுங்களாக இருக்கும், சரிங்களா? இதனால் இந்த மாதிரி வந்து குலதெய்வம் கும்பிட்றதுக்கு பாருங்கள், கண்டுபிடிங்க. உங்கள் குலதெய்வத்தை தேடி குலதெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக இருக்கும். அப்பா அம்மா பாட்டிகள் அந்த காலத்தெல்லாம் வந்து இப்படி தான் பெருமாள் அங்கே இருக்காருன்னா நம்ம வீட்டில் நான் பெருமாளை வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா காயின் மஞ்சள் துணியில் முடிஞ்சு வீட்டில் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்கு பேர் தான் வந்து குலதெய்வம். நன்றி. வேறு ஏதாவது குலதெய்வத்தில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் போடுங்க. நிச்சயமாக நான் எனக்கு தெரிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.